அதாவது மேலே பெரிய எழுத்துலேருந்து லாஸ்ட்டு சின்ன எழுத்து வரைக்கும் என்னால் தூரத்துலேருந்தும் பக்கத்துலேருந்தும் படிக்க முடியுது. நல்லா கிளியராக தெரியுது. The wonderful work done by my doctor Mr. Sasikumar. I am thanking him to always in connection with the operation.
வணக்கம் friends, நான் டாக்டர் சசிகுமார்.
Thank you sir. Sir, நான்
இங்கே கூட இருக்கிறது என்னோட நண்பர்னு சொல்லலாம், என்னோட குரு, philosopher, guide.
சார் பேஷன் இல்லை, passion passion passion
So sir வந்து மிஸ்டர் ஷரீஃப்.
sir.
Our is just 75 years old, யங்னு சொல்லணும், 75 years young.
எங்கே
And இது because அவருக்கு வந்து ஹேட் கேட்ராக்ட் இருந்தது, ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க. வீட்டில் வந்து
பயம்னா பயம் இவ்வளோ இல்லைங்க, உச்சக்கட்டம்.
உச்சக்கட்ட பயம். ஸோ அப்புறம் இப்போ எப்படி இருக்குதுன்னு அந்த இதை வந்து அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம கேட்போம்.
அதாவது மேலே பெரிய எழுத்துலேருந்து லாஸ்ட்டு சின்ன எழுத்து வரைக்கும் என்னால் தூரத்துலேருந்தும் பக்கத்துலேருந்தும் படிக்க முடியுது. நல்லா கிளியராக தெரியுது. The wonderful work done by my doctor Mr. Sasikumar. I am thanking him to always in connection with the operation concerned. அதனால்
So உங்களுக்கு அந்த ஆப்ரேஷன் பண்ணுறப்ப நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்களா அந்த வலியாக இருக்கும், ரொம்ப அந்த பயம், அதெல்லாம் எப்படி உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஆமாம் ஆமாம், பயமாக இருக்கும், பயம். அதாவது எனக்கு வாழ்க்கையில் ஒரு எந்த ஆப்ரேஷனும் நான் செஞ்சுக்கலைங்க.
வலி இது இருந்ததா? ஓகே,
அதனால் எனக்கு ஆப்ரேஷன்னா என்னன்னே தெரியாது.
தெரியாது.
அதனால் நான் அப்படியே வந்துட்டேன்.
ஆ.
ஆனால் இந்த ஏஜில் இப்போது வந்து இந்த இதை ஐ வந்து இவ்வளோ கஷ்டமாக இருக்கிற இது காலத்தில் இந்த ஏஜில் நான் அது பண்ணும்போது எப்படி இருக்குமோ, ஆப்ரேஷன் பண்ணாங்களா நமக்கு என்ன வலி இருக்குமோ, பயம் இருக்குமோ, அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்குமோ அப்படிங்கிற அந்த பல்வேறு சிந்தனைகள் எனக்கு இருந்தது. ஆனால் வெளியில் வந்து என்ன சொன்னாங்க நண்பர்கள், அந்த டாக்டர் வந்து அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு அருமையான டாக்டர்னாரு. அதுக்கு முன்னாலே நான் டாக்டர் ரெண்டு தடவை நான் மீட் பண்ணி பேசியிருக்கேன் இங்கே. அப்போது டாக்டர் வந்து சொன்னதும் அவருடைய செயல்கள், அவருடைய அட்வைஸு எல்லாமே அற்புதமாக இருந்தது. சரி, ஆல்ரைட், இனிமேல்ட்டு நம்ம தாமதம் பண்ணோம்னா இந்த மறுபடியும் இன்னும் இதாகிடும், 75% 80%க்கு மேலே தாண்டி போனால் வம்பாயிடும் அப்படின்ட்டு சரி நம்ம இது பண்ணிக்கலாம்னு வந்தேன். ஆனால் டாக்டர் வந்து ஃபஸ்ட்டு ரைட் கண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணார். நல்லா அழகாக அற்புதமாக வலி இல்லாமல் எந்த சீராக சிறப்பாக செஞ்சார். அப்புறம் அது வந்து முடித்த உடனே பார்வையும் நல்லா தெரிஞ்சது. தென் வித்தின் வீக், ஒரு வீக் பொறுத்து லெஃப்ட் கண்ணுக்கு செய்யணும்னு நாங்கள் வந்தோம். லெஃப்ட் கண்ணுக்கும் டாக்டர் அற்புதமாக செஞ்சு எங்களை காப்பாற்றினார். லெஃப்ட்டு கண்ணும், அதாவது ரைட் கண்ணு எப்படி தெரியுதோ அதே மாதிரி அதுவும் தெரியுது. ரெண்டு கண்ணும் ஒரே மாதிரி நல்லா க்ளீனாக. வேறு எந்த டாக்டர் பண்ணுவாங்களா இந்த மாதிரிங்கிறது எனக்கு சந்தேகம். அவ்வளோ பயம் இல்லாமல் அவ்வளோ கரெக்டாக கச்சிதமாக படிக்க எழுத எல்லாமே எனக்கு எல்லா இதுவாக இருந்ததுங்க. இன்னும் நான் சொல்லப்போனால் என்ன, எனக்கு ஏகப்பட்ட வியாக்கியா சொத்து பத்துக்கள் அது இதெல்லாம் இருக்கிறனால அதெல்லாம் தீர்த்து வைக்கணும்னா நீங்கள் செஞ்சு கொடுத்த கண் இது அல்லாஹ்வுடைய புண்ணியத்தில் எனக்கு ஒரு நல்ல இது கிடச்சிது. நான் டாக்டரை ஒரு முறை இருமுறை இல்லைங்க, 1000 முறை 1000 முறை ஓராயிரம் முறைக்கு மேலே நான் பாராட்டுறேன். Thanks
நன்றிங்க, நன்றி. ஸோ இவருக்கு வச்சிருக்க லென்ஸ் வந்து மல்டிஃபோக்கல் லென்ஸ். ஸோ வேற தூர பார்வை, நடுத்தர பார்வை, பக்கத்து பார்வை எல்லாமே நல்லா கிளியராக தெரியிருக்கு வச்சிருக்கிறோம். அதுவும் வந்து ஆண்டவன் செயலில் ரொம்ப நல்லா இருக்குது. நரம்பு விழித்திரை நல்லா இருக்கிறதுனால அவர் மனசு போல ரொம்ப அற்புதமாக இருக்குது. 6/6 for distance and N6 for near இருக்குது ரெண்டு கண்லேயும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்குது, கண் புரையினால் நீங்கள் அவதிப்பட்டுட்டு இருக்கிறீங்கன்னா வந்து நீங்கள் சந்தேகங்களை கேளுங்க. உங்கள் பயத்தை வந்து முதல்ல நிவர்த்தி செஞ்சுக்கங்க. நிறைய பேர் பயத்தோடு இருக்கிறீங்க, வந்து பேசினா தான் தெரியும். அண்ட் இந்த பதிவே மெயின் காரணம் அதுதான். இந்த மாதிரி பயம் இருக்கிறவங்க அவங்களே சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் நம்புவீங்க, இது ஒன்றும் இல்லை, இதை வந்து ஊசி போடாமல் வெறும் சொட்டு மருந்துலேயே செஞ்சது ஒரு ஆப்ரேஷன், எந்த சூச்சரும் கிடையாது, தையல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க வந்து பார்த்துக்குங்க. அண்ட் ஆர் இல்லைன்னா ஃபோன் பண்ணுங்க. நன்றி. Doctor Sasikumar for Sasi eye care. நன்றிங்க, நன்றி, நன்றிங்க, நன்றி.
thank you sir, doctor. Thank you doctor.